வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம நம்ம சாப்பாட்டோட சேர்த்து நெய் செஞ்சு சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கின்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம நாட்டுடைய பாரம்பரியமான மருத்துவ முறைகளில் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் தலையாய ஒன்றா இருக்குது. இதில் பயன்படுத்தக்கூடிய தாவரங்கள், மூலிகைகள் எல்லாமே மருத்துவ குணங்கள் சார்ந்த ஒன்றா இருக்கும். மருத்துவ சம்பந்தப்பட்ட உணவுப் பொருள்கள் வகையில் பசும்பாலும் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த பசும்பால் மருத்துவ சிகிச்சைக்கு பெருமளவில் பயன்படும். இந்த பசும்பாலை வச்சு செய்யக்கூடிய வெண்ணெய், தயிர், நெய் எல்லாமே மருத்துவ குணங்கள் வாய்ந்ததாக இருக்குது. அந்த வரிசையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் பயன்படுத்தப்படும் நெய்யை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நெய் ஒரு சில நபர்களுக்கு பால் குடிக்கிறதாலையும் பாலை வச்சு செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதாலையும் ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படும். இந்த நிலையை ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக பாலில் இருக்கக்கூடிய கேசின் என சொல்லப்படக்கூடிய கொழுப்பு சத்து தான். ஆனால் இந்த நெய் பாலிலிருந்து தயாரிக்கக்கூடிய வெண்ணெயை உருவாக்கி செய்யப்படுறதால நெய்யில் கேசின் கொழுப்பு சத்து இல்லாமல் போகுது. இதன் காரணமாக ஒவ்வா ஒவ்வாமை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நெய்யை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துன்னு பார்க்கும்போது விட்டமின் ஏ, விட்டமின் இ சத்துக்கள் அதிகமாகவே இருக்கு. நம்முடைய உடல் சீராக இயங்குறதுக்கும் சிறப்பாக செயல்படுறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமான ஒன்றும் கூட. இதயம், கல்லீரல் சிறப்பாக செயல்படவும் கண் பார்வை தெளிவாக தெரியறதுக்கும் இந்த விட்டமின் ஏ சத்து இன்றியமையாததும் கூட. அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த நெய்யில காணப்படுது. நம்முடைய எலும்பு வலிமை பெறத்துக்கு விட்டமின் இ சத்து இன்றியமையாததாக இருக்கு. இந்த ரெண்டு சத்துக்களுமே இந்த நெய்யில காணப்படுது. அடுத்ததா வைரஸ் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த நெய்க்கு இருக்கு. வெறும் பச்சை பசேல்னு வளரக்கூடிய பொருட்களை சாப்பிடக்கூடிய மாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலை வச்சு தான் வெண்ணெய், நெய் அப்படின்ட்டு தயாரிக்கிறாங்க. இந்த நெய்யில வைரஸ் கிருமிகளை எதிர்த்து செயல்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக நிறைஞ்சு காணப்படுது. இது நம்முடைய உடல் நோய்வாய்ப்படாம தடுக்கிறதுக்கு பெரிதளவில் உதவி செய்யுது. அடுத்ததா இந்த நெய் ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு இருக்கு. தேங்காய் எண்ணெயை போலவே நெய்யில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு தேவையான சக்திகளை அதிக அளவில் கொண்டு சேர்க்குது. அதிகமாக உடல் உழைப்புல இருக்கிறவங்க, விளையாட்டு வீரங்க இவங்கெல்லாம் நெய் தொடர்ந்து சாப்பிட்றது அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சக்தி சீராக கிடைக்க இது உதவி செய்யும். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நெய்யை தாராளமாக சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் உடல்ல தங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைச்சி தேவையான சத்துக்களா மாத்துது. தேவையற்ற கொழுப்பு சத்து குறைஞ்சிறதால உடல் எடை சீக்கிரமாகவே குறைச்சிடலாம். இந்த முயற்சி சிறப்பாக பயனளிக்கும் நமக்கு. அடுத்ததா பசி உணர்வு இல்லாம இருக்கிறவங்க இந்த உணவை, நெய் கலந்த உணவை சாப்பிட்றது மூலமா சாப்பிட்ட சாப்பாடு சீக்கிரமா ஜீரணமாயிட்டு உடலுக்கு சக்தியை தந்து நோய் நொடிகள் இல்லாத தன்மையை ஏற்படுத்தும். நெய்யில கேஸ்ட்ரிக் அமிலம் அதிகமா காணப்படுது. இந்த நெய்யை கொண்டு தயாரிக்கிற உணவு சாப்பிட்டு வர்றதால பசி உணவு தூண்டப்படும். வயிற்றுல சாப்பிடக்கூடிய எல்லா வகை உணவுகளையும் சீரா ஜீரணம் செய்யக்கூடிய தன்மை இந்த நெய்க்கு இருக்கு. வயிறு குடல்கள் வலுப்பெற செஞ்சு உடல் நலத்தை மேம்படுத்துறதுல இந்த நெய்க்கு முக்கிய பங்கு இருக்கு. அடுத்ததா தீ விபத்துகளை ஏற்படக்கூடிய தீ காயத்திலிருந்து அது மூலமாக ஏற்படக்கூடிய தழும்புகளை குறைக்கிற தன்மை இந்த நெய்க்கு இருக்கு. தீக்காயங்களுக்கு ஒரு சிறந்த இயற்கை மருத்துவ பொருளாக பண்டைய காலத்திலிருந்து நெய் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. தீக்காயம் பட்ட இடத்துல தினமும் சுத்தமான பசு நெய்யை தடவி வர்றதால ஏற்பட்ட வலி, எரிச்சல் தன்மை குறையிறதோடு மட்டும் இல்லாமல் தீக்காயம் சீக்கிரமாகவே குணமாயிடும். இது போல பல நன்மைகள் இந்த நெய் சாப்பிட்றதால நம்மளால பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சமா இருக்கும் நம்புறேன். இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.